தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் வாழ்வை தேடி வருகிற தெய்வமே இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம். நீர் வல்லவர் என்று உம்மை புகழுகிறோம். நீர் நல்லவர் என்று உம்மை துதிக்கிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தமானவர் என்று உம் பெயரை வாழ்த்துகிறோம். எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் குடும்ப சூழ்நிலைகளையும் அன்பின் இரக்கத்தினால், ஆசீர்வாதத்தின் வல்லமையினால் நீர் கட்டி எழுப்புவீராக, பாதுகாப்பீராக, பராமரிப்பீராக. நீர் ஒருவரே வாழ்வு கொடுக்கிற தெய்வம், நீரே வழிகாட்டுகிறவர் என்று நாங்கள் அறிக்கையிட, சான்று பகர, உம்முடைய அன்புக்கு பாத்திரமாயிருக்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பொறுப்பெடுப்பீராக. இந்த நாளிலே எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் திடமடைவதாக, பலமடைவதாக, ஆரோக்கியத்தில் நிலைத்து நிற்பதாக. எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் நீர் பராமரிப்பீராக. இந்த நாளிலே எங்களுக்குள்ளாயிருக்கிற சோர்வுகள், சுமைகள், சோர்வான நிலைமைகள், சுமையான காரியங்கள் மாறுவதாக, இளைப்பாறுதல் கிடைப்பதாக. உம்முடைய அன்பான நுகத்தையும் ஆசீர்வாதத்தையும் சுமக்கிறவர்களாக, மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறவர்களாக எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் மாற்றுவீராக, ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய அன்பு பிள்ளைகளாய் நாங்கள் மாறி உமக்கு சான்று பகர, உம்முடைய அன்பிலே இரக்கத்திலே வேரூன்ற எங்கள் வாழ்வை பாதுகாருங்க. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த நாளுக்காக, இந்த நாளின் எல்லா தேவைகளுக்காக, திட்டங்களுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். Good morning. Have a beautiful day.